ஒவ்வொரு பிள்ளைக்கும் வேண்டியது எது தெரியுமா? விசுவாச பார்வை. விசுவாச பார்வை. ஆண்டவரே, நீர் சொன்னீரே, அந்த வார்த்தையின்படி நான் விசுவாசிக்கிறேன் என்று. நான் இளவயதில் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களில் நான் மாத்திரம்தான் என் குடும்பத்திலே ரட்சிக்கப்பட்டிருந்தேன். அப்பொழுது என் குடும்பத்தின் ரட்சிப்புக்காக நான் அதிகமாய் ஆண்டவரிடத்தில் பாரத்தோடு ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, என் வீட்டார் ரட்சிக்கப்பட வேண்டும், என் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று. நானும் அப்பொழுதுதான் விசுவாசத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் ஆண்டவர் ஒரு வசனத்தை கொடுத்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று. அவர் வசனம் கொடுத்தார். வீட்டில் ஒருவர் கூட ரட்சிக்கப்படவில்லை. நான் என்ன செய்வேன்? ஜெபிக்கும் பொழுதெல்லாம் கண்களை மூடிக்கொண்டு என் தகப்பன், என் தாய், என் சகோதர சகோதரிகள் எல்லாரும் கூடி இருந்து தேவனை ஆராதிப்பது போல கற்பனை செய்து கொள்வேன். அதற்கு பெயர் விசுவாச கற்பனை. ஏனெனில் ஆண்டவர் வாக்கு பண்ணிவிட்டார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று. ஒவ்வொரு முறை சபையில் அந்த பாடல் பாடும் பொழுதும் கண்ணீரோடு நான் என் குடும்பத்தோடு நான் ஆராதிப்பதை போலவே நான் கற்பனை செய்து கற்பனை செய்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வேன். ஆண்டவர் நிறைவேற்றினாரா? நிறைவேற்றினார். ஆண்டவர் செய்தாரா? ஆண்டவர் செய்தார். எனக்கு அன்பானவர்களே, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தால் அந்த வார்த்தையின் நிறைவேறுதலை நீங்கள் பார்க்காவிட்டாலும் அதை உறுதியான மனதோடு நீங்கள் நம்ப வேண்டும், அதை விசுவாசிக்க வேண்டும், அதை கண்களில், மனக்கண்களில், விசுவாச கண்களில் தரிசிக்க வேண்டும்.